SAKTHI SAMAYALஇல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுழியம் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இந்த சுழியத்தை வந்து குழிப்பனையார் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்ல. இப்போ நம்ம இது இனிப்புலாம் செய்கிறதுனால இப்போ கொஞ்சமாக உப்பு போதும். இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். ரொம்ப வேக தேவையில்ல. வெந்ததுன்னா குழ குழன்னு ஆகிடும். இப்போ இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அழுத்தி காட்டுற பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து தண்ணி சேர்க்காத நம்ம பொடி செஞ்சுக்கலாம். பாருங்கள், பொடி செஞ்சோன்னே எவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாகவும் இருக்கணும், கெட்டியாகவும் இருக்கணும். தண்ணியே இதுக்கு சேர்க்கக்கூடாது. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா வெல்லமும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். நான் இப்போ இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் வெல்லம் செய்யணுன்னா நீங்கள் பாகு மாதிரி எடுத்து தண்ணியை வடிகட்டிங்க. இப்போ நல்லா கையால் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக நம்ம பால் மாதிரி செஞ்சு நம்ம வச்சுக்கலாம் எல்லாமே. அப்போ தான் நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சிட முடியும். இது ஒரு பத்தே நிமிஷம் கூட ஆகாது, உடனே செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் இதேமாரியே பால் மாதிரி எல்லாமே செஞ்சு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இட்லி மாவில் உப்பு எல்லாமே இருக்கும், அதனால் நீங்கள் உப்புலாம் சேர்க்க தேவையில்லை. இதே நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கிற மாதிரியா இருந்தால் உப்பு சேர்த்துக்குங்க. இட்லி மாவுலேயே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். புளிக்காத மாவாக இருக்கணும், புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். அப்போ தான் நம்ம ரொம்ப ஹார்டாக இல்லாத நைஸாக இருக்கும். இப்போ நீங்கள் இது வந்து மைதா மாவுலேயும் சேர்க்கலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை நீங்கள் செய்யும்போது சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் எண்ணெயை நம்ம ஊற்றிக்காச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் சூடு ஏறட்டும். சூடு ஏறினோடனே அந்த மா இது பாசிப்பருப்பு உருண்டையை வந்து நம்ம அரிசி மாவில் டிப் பண்ணி நம்ம இதில் வச்சா சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆகிடும். எண்ணெயில் பொரிக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் இதேமாரி ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எண்ணெயும் அதிகமாகவும் தேவைப்படாது. இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றத விட இந்தமாரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. நம்ம எல்லாத்துலேயும் ஃபுல் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமாக வைக்காத லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வைங்க. நல்லா அந்த தேங்காய் எண்ணெய்க்கு அதுக்கும் நல்லா பொங்கி வந்து நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ நல்லா நம்ம புரட்டி போட்டுக்கலாம். நல்லா அடியில் வெந்துடுச்சுன்னா அழகாக வரும். நல்லா கலரும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் புரட்டி போட்டாச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் ஆக்காதீங்க, நல்லா கருகி போயிடும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இது மாதிரியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரியே நம்ம பேட்சை போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம இருக்கிற உருண்டை பிடிச்ச மாவை நம்ம இதுமாரி ஆனால் லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. அதுமாரி நம்ம அடுத்த இதையும் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கும் ஈஸியாக தான் இருக்கும் செய்யறதுக்கும், இது ஒன்றும் வேலையே இல்லை. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு சாயந்தரம் வந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுழியம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்கும். இதை ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே டச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டு கையிலையும் காட்டு. ரெண்டு கையிலையும் புட்டு காமி.
இங்கே பாருங்கள், சூப்பரான சாஃப்டான சுழியம் ரெடி ஆயிடுச்சு.
சரி.
நன்றி.